அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்னை பராசக்தி என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் வடிவத்தையும் மகத்துவத்தையும் பற்றி திருமூலநாயனார் தொடர்ந்து வர்ணித்து வருகிறார். ஜீவசக்தியாகிய வாயுவை சரியாக விளங்கிக் கொள்ளாவிட்டால் ஒரு யோகியால் வெற்றி காண முடியாது. அது காரணமாகவே இது பற்றியதான நீண்ட நெடிய விளக்கத்தை திருமூலர் செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கண்ட சிலம்பு வளை சங்கு சக்கரம் என் திசை யோகி இறைவி பராசக்தி அண்டமுடு என் திசை தாங்கும் அருட்செல்வி புண்டரிகத்தின் உள் பூசனை ஆமே. சிலம்பு, வளையல், சங்கு, சக்கரம் இந்த ஆபரணங்கள் எல்லாம் அன்னை பராசக்தி தரித்திருக்கிறாள் என்று குறிப்பிடுகிறார். இதிலே சிலம்பு என்பது காலிலே அணிந்திருக்கக்கூடிய ஒரு ஆபரணம், வளை என்பது கையிலே அணிந்திருக்கக்கூடிய ஒரு ஆபரணம், சங்கு சக்கரம் என்றழைக்கப்பட்ட இந்த இரண்டும் ஆயுதங்கள் என்று ஆகின்றன. இரண்டு ஆபரணங்களையும் இரண்டு ஆயுதங்களையும் இங்கே குறிப்பிட வேண்டிய காரியம் என்ன? அதற்கு அடுத்தபடியாக என் திசை யோகி இறைவி பராசக்தி என்று குறிப்பிடுவதால் எட்டு திசைகளிலும் இவருடைய ஆற்றல் என்பது பரவி கிடக்கிறது என்பதாகிறது. அண்டத்தோடு சேர்த்து எட்டு திசைகளையும் தாங்கி நிற்கக்கூடிய அருட்செல்வி. அது மட்டுமல்ல, ஒரு தாமரை என்பது எப்படி பலவிதமான இதழ்களை கொண்டு மிக மிக நுண்ணியதாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோல ஜீவப்பிரகாசம் என்பது அதிகரிக்க அதிகரிக்க அதன் எண்ணிக்கையாகிய இதழ்கள் என்பது அதிகரிக்கும் என்பதும் பொருளாகிறது. சிலம்பு வளை என்று அழைக்கப்பட்டவையெல்லாம் கைகளையும் கால்களையும் குறிக்கிறது. அதுபோக மற்ற இரண்டு கைகளிலே சங்கு சக்கரங்களை தரித்திருப்பதாகவும் குறிப்பிடுகிறார்கள். இவை எல்லாமே ஜீவசக்தியாகிய வாயுவின் பயணத்தையே குறிக்கிறது. அண்ணாக்கு பாதை வழியாக தொண்டை வழியாக ஜீவசக்தியாகிய வாயு பயணிக்கும் போது ஓங்கார நாதம் என்பது பிறக்கிறது. அந்த நாதம் சற்றேறக்குறைய சங்கின் ஓசைக்கு இணையாக இருக்கிறது. சக்கரம் என்று சொல்லியது அதன் சுழற்சியை குறிப்பதற்காக, வளை என்று சொல்லியது கையிலே அணிந்திருக்கக்கூடிய வட்ட வடிவமான ஒரு ஆபரணம் அல்லது காலிலே அணிந்திருக்கக்கூடிய நீள்வட்ட வடிவிலே இருக்கக்கூடிய ஒரு ஆபரணம். இந்த இரண்டு ஆபரணங்களும் அந்த ஆற்றல் பொருந்தி இருக்கக்கூடிய கைகளையும் கால்களையும் மகத்துவப்படுத்துவதாக இருக்கிறது. இயல்பாக இருக்கக்கூடிய கைகளிலே வளையல் அணிவதும் கால்களிலே சிலம்பு அணிவதும் அந்த உறுப்புகளை அலங்காரம் செய்வதற்காகவே.
இதுபோல அவருடைய ஆற்றல் என்பது மிகவும் அரிதாக பெரிதாக இருக்கிறது என்பது பொருளாகிறது. இந்த உலகிலே இருக்கக்கூடிய எல்லா வகையான காரணிகளிலும் எட்டு திசைகளிலும் பறந்து சென்று பாய்ந்து சென்று ஆற்றல் பரப்பக்கூடியது என்பது காற்று மட்டுமே. காற்று சில வினாடிகளுக்குள்ளாகவே எல்லா திசைகளிலும் பரவிவிடும். குறிப்பிட்ட திசையில் மாத்திரம் பரவி மற்ற திசையில் பரவாமல் இருப்பது என்கிற தன்மை காற்றுக்கு கிடையாது. அந்த காற்றிலே ஜீவசக்தியாகிய வாயு என்கிற நம்முடைய தே தேகத்திற்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காற்று என்பது அதிலும் மிக மிக மகத்துவம் பொருந்தியதாக இருக்கிறது. அத்தோடு அண்டமுழு என் திசை தாங்கும் அருட்செல்வி என்று சொல்லியதால் அண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய சிரசாகி ஆகாயத்திலே இருந்து இறங்கி வந்து உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய ஆற்றல் என்பது ஜீவசக்தியாகிய வாயுவின் தத்துவமாகிறது. ஆனால் அதன் உற்பத்தி ஸ்தானம் என்னவோ ஜீவனின் இருப்பிடம்தான் என்பதே இப்பாடலின் பொருளாகிறது. பூசனை கந்தம் புனைமலர் மா கோடி யோசனை பஞ்சத்து ஒளி வந்து உரை செய்யும் வாசம் இல்லாத மணிமந்திர யோகம் தேசம் திகழும் தெரிபுரை காணே. வாசம் இல்லாத மணி மந்திர யோகம். வாசம் எந்த விதமான மனமும் இல்லாமல் இருக்கக்கூடிய, எந்த விதமான ஓசையும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரம் என்பது அஜபா மந்திரம், உச்சரிக்கப்படாத மந்திரம். அது வெட்டாத சக்கரமாக, எழுதாத எழுத்தாக, ஓசையில்லாத ஓசையாக இருக்கிறது. இவை எல்லாமே வேறு எந்த உலகிலே இருக்கக்கூடிய பொருளோடு ஒப்பிட்டு பார்த்தாலும் உண்மையாக இருக்கவே இருக்காது. ஆனால் இவை எல்லாவற்றையுமே ஜீவசக்தியாகிய வாயுவுக்கு பொருத்தி பார்க்கும் போது அது முழுமையாக பொருந்தி போவதை பார்க்க முடிகிறது. திரிபுரை என்று சொல்லிய காரணத்தால் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கினுடைய தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு மூன்று இடங்களையும் எரிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதாவது ஆணவம், கன்மம், மாயை என்பதை அழிப்பதற்கு இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கும் ஒன்றாக இணைந்து சுழுமுனை மையத்திலே பயணிக்கும் போது இந்த ஆற்றல் என்பது பெறுகிறது. அது மட்டுமல்ல, பஞ்சத்து ஒளி வந்து உரை செய்யும் என்று சொல்லிய காரணத்தால் பஞ்சபூதங்கள் என்பவை இந்த நான்கிலே இணைந்திருந்து மிகப்பெரிய ஓசையை கிளப்புகின்றன என்பது பொருளாகிறது. புனைமலர் கந்தம் பூசனை செய்யக்கூடிய மலர் அது பல கோடி என்று குறிப்பிடுகிறார். இந்த பல கோடி என்று சொல்லக்கூடிய மலர்கள் என்பவையெல்லாம் ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டு நாம் சுழுமுனை மையத்திலே நிகழ்த்தக்கூடிய வாசி பயிற்சியின் மூலமாக பெறப்படக்கூடிய ஆற்றல்களின் வெளிப்பாட்டையே குறிக்கிறது. தெரிபுரை என்று சொல்லிய காரணத்தால் ஆணவம், கன்மம், மாயை என்கிற இந்த மூன்றையும் அழித்து ஒழிப்பதற்கு ஒடுங்கிய மனமே உதவியாக இருக்கும் என்பதே பொருளாகிறது. ஒடுங்கிய மனமே சத்குரு அல்லது அன்னை பராசக்தி என்றும் ஆகிறது.
காணும் பல பல தெய்வங்கள் வெவ்வேறு பூணும் பல பல பொன் போல தோற்றிடும். பேணும் சிவம் பிரமனும் மாயனும் காணும் தலைவி நற்காரணிதானே. சிவன், பிரம்மா, விஷ்ணு என்றழைக்கப்பட்ட இந்த மூன்று நிலைகளும் தனியாக இயங்காது. இந்த மூன்று நிலைகளும் இயங்குவதற்கு சக்தி தத்துவம் என்பது உதவியாக இருக்கிறது. சிவம் என்று சொன்னால் சக்தி, பிரம்மன் என்று சொன்னால் சரஸ்வதி, மாயன் அல்லது திருமால் என்று சொன்னால் இலக்குமி. இப்படி எல்லா ஆற்றல்களுமே இரண்டு இரண்டாகவே இருக்கின்றன. மனம் என்று சொன்ன உடனே அந்த மனம் என்பது மகாவிஷ்ணு என்று நாம் அறிந்திருக்கிறோம். அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லும் போது மகாவிஷ்ணுவை இயக்கக்கூடிய ஆற்றல் என்பதாக எட்டு லட்சுமிகள், அஷ்டலட்சுமிகள் இருக்கின்றார்கள் என்றாகிறது. இப்படி ஒவ்வொரு நிலைத்த சக்தியோடும் இயங்கக்கூடிய சக்தியாக ஒன்று இணைந்தே இருக்கிறது. இந்த பிரபஞ்ச வெளியிலே பகல் இரவு இரண்டாக இருக்கிறது, இருள் ஒளி இரண்டாக இருக்கிறது, நல்லவை தீயவை இரண்டாக இருக்கிறது. இப்படி எல்லாமே இரண்டு இரண்டாகவே இருக்கின்றன. அதுபோல ஜீவன் என்று சொன்னால் அதனோடு ஜீவசக்தியாகிய வாயுவும் இணைந்தே இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலேதான் எல்லா விதமான ஆற்றல்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த உலகிலே நம் அவர்கள் வழிபடக்கூடிய பற்பல தெய்வங்கள் இருக்கின்றன. அந்த பற்பல தெய்வங்கள் பற்பல ஆற்றல்கள் கொண்டவை என்பதாக எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. எந்த தெய்வத்தை சொன்னாலும் அந்த தெய்வத்தோடு இரண்டு சக்திகள் இணைந்தே காட்டப்படுகின்றன. சிவாலயங்களிலே சிவன் சக்தி சந்நிதி என்பது வைக்கப்படுகிறது. விஷ்ணு ஆலயங்களிலே விஷ்ணு மற்றும் இலக்குமி சந்நிதி என்பது வைக்கப்படுகிறது. இப்படி ஆலயங்கள் என்று உருவாக்கினாலும் போல அங்கேயும் கூட இரண்டு இரண்டு சக்திகள் தான் இருக்கின்றன. அந்த இரண்டு சக்திகளிலும் தலைவியாக இருப்பது ஜீவசக்தியாகிய வாயுதான். அது காரணமாகவே எல்லாவற்றுக்கும் அது காரணமாக இருக்கக்கூடிய ஆற்றல் என்கிற காரணத்தால் தலைவியாக நற்காரணியாகவே ஜீவசக்தியாகிய வாயுவை நாம் வர்ணிக்கிறோம் என்பதாக திருமூலர் குறிப்பிடுகிறார். காரண மந்திரம் ஓதும் கமலத்து பூரண கும்ப விரேசம் பொருந்திய நாரணி நந்தி நடு அங்கு உரை செய்த ஆரண வேத நூல் அந்தமும் ஆமே. காரண மந்திரம் ஓதும் கமலம். காரண மந்திரம் என்றால் என்ன? காரிய மந்திரம் என்றால் என்ன? காரணம் காரியம் என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டும் சத்குருவை குறிக்கிறது. வித்தையை காட்டிக் கொடுப்பவர், நமக்குள்ளே இருந்து இயங்கக்கூடிய மனதின் சக்தி, இந்த இரண்டுமே குரு என்பதாகவே பொருத்தி காட்டப்படுகிறது. அதிலேயும் ஒடுங்கிய மனம் என்பது சத்குரு என்றாகிறது. அது காரணகுரு என்றும் ஆகிறது. வித்தையை காட்டிக் கொடுப்பவர், வெளியிலே இருந்து இப்படி செயல்படு என்று சொல்லிக் கொடுப்பவர் காரியகுரு என்றாகிறார். அந்த வகையிலே பார்க்கும்போது நந்தி நடு அங்கு என்று சொல்லும்போது இது சுழுமுனை மையத்தை பற்றி குறிக்கிறது. இங்கே சகோதர சகோதரிகளுக்கு சிறிய குழப்பம் ஏற்படச் செய்யும். சுழுமுனை மையத்தையும் நந்தியின் இருப்பிடம் என்று சொல்லுகிறார்கள். ஜீவனையும் அல்லது சிவனையும் நந்தி என்று குறிப்பிடுகிறார்கள். ஏன் இந்த குழப்பம் என்று எண்ண தோன்றும். நந்தி என்று சொன்னால் ஜீவனையோ ஜீவனின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய சுழுமுனையையோ எதை குறித்தாலும் இந்த இரண்டுமே ஆற்றலின் தத்துவங்கள் நிறைந்து நிற்கக்கூடிய சன்னிதானங்கள் என்றே கொள்ள வேண்டும்.
எனவே எந்த விதமான குழப்பத்திற்கும் அவசியமில்லை. நந்தி என்று சொன்னாலும் சிவன் என்று சொன்னாலும் நந்தீசன் என்றே நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆரண வேத நூலினுடைய அந்தம் என்பதும் அதுவாகவே இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். வேதம் என்பது எது? ஆன்மாவை பற்றி சொல்லக்கூடிய விளக்கமான ஒரு நூலுக்கு வேத நூல் என்று பெயர். அந்த வேதத்தின் முடிவு என்பது எது? அது சுழுமுனை மையம் என்றாகிறது. புறத்திலே மனம் என்பது சலித்து கொண்டிருக்கிறது. சலித்து கொண்டிருக்கக்கூடிய மனம் எப்போது சுழுமுனை மையத்திலே ஒடுங்குகிறதோ அப்போதே வேதத்தின் அந்தம், அதன் முடிவுரை என்பது எழுதப்பட்டு விடுகிறது. வேதத்தின் முடிவு என்பது வேறு எங்கோ இல்லை, அது சுழுமுனை மையத்திலேயே இருக்கிறது. சுழுமுனையை கடந்து போகும்போது உண்மையான மந்திரம் என்பது நமக்கு விளங்கிவிடும். புறத்திலே நாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மந்திரங்கள் எல்லாம் காரிய மந்திரங்கள் என்றானால், நம் உள்ளிலே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் ஓசை என்பது காரண மந்திரம் என்றாகிறது. இதை பூரண கும்ப விரேசம் என்று சொல்லிய காரணத்தால் ஒடுக்கம் பெறுவதை பற்றி குறிப்பிடுகிறது. கும்பித்தல் என்றால் ஒடுக்குதல், சுழுமுனை மையத்திலே மனத்தை ஒடுக்குதல் என்றாகிறது. இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் வேதத்தின் நுணுக்கம் உங்களுக்கு விளங்கிவிடும் என்பது திருமூலரின் தீர்ப்பாகிறது. அந்த நடுவிரல் ஆதி சிறுவிரல் வந்த வழிமுறை மாறி உரை செய்யும் செந்தமிழ் ஆதி தெளிந்து வழிபடு நந்தி இதனை நவம் உரைத்தானே. நடுவிரல் ஆதி சிறுவிரல் என்கிற இந்த இரண்டை பற்றி சொல்லுகிறார். இது என்ன புதிதாக ஏதோ விரலை பற்றி சொல்லுகிறாரே என்று எண்ணத் தோன்றும். நம்முடைய கை விரல்களிலே நடுவிரல் என்று அழைக்கப்பட்ட அந்த விரல் ஆகாயத்தை குறிக்கக்கூடிய தத்துவத்தை குறிக்கிறது. ஆதி சிறுவிரல் என்று சொல்லியது சுண்டு விரல் என்று அழைக்கப்பட்ட நீரின் தன்மையை கொடுக்கிறது. இந்த இரண்டு விரல்களிலே நெருப்பு மற்றும் ஆகாயம் என்று சொல்லக்கூடிய தத்துவங்கள் அக்னியோடு இணைந்து இயங்குகின்றன. யோகசாதன பயிற்சியிலே முறையாக ஈடுபடக்கூடிய ஒருவர் தன் விரல்களை கொண்டு செய்யக்கூடிய முத்திரைகளை சரியாக விளங்கி இருக்க வேண்டும். நடுவிரல் என்கிற ஆகாயத்தை சரியாக பயன்படுத்தும் போது சிரசாகிய ஆகாயத்திலே ஏற்படக்கூடிய எல்லா விதமான குழப்பங்களுக்கும் விடை ஏற்படச் செய்யும். உதாரணத்திற்கு யோக பயிற்சியை செய்யும் போது காதிலே பலவிதமான ஓசைகள் கேட்பதும், தலையிலே பலவிதமான இறுக்கமான நிலை, தலை கிறுகிறுப்பு, தலை சுற்றல் போன்றவை ஏற்படுவதும் வாடிக்கை. இதை சரி செய்து கொள்வதற்கு அந்த நடுவிரல் என்று அழைக்கப்படக்கூடிய நடுவிரலையும் கட்டவிரல் நுனியையும் இணைத்து செய்யக்கூடிய அந்த முத்திரை, அந்த முத்திரைக்கு ஆகாய முத்திரை என்று பெயர். இந்த ஆகாய முத்திரையை சிறிது நேரம் பயன்படுத்தும் போது சிரத்திலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய்விடும். அதன்றியும் உடலில் ஏற்படக்கூடிய வெப்பத்தின் தத்துவத்தை சமமாக மாற்றியமைப்பதற்கு சிறிது நேரத்திற்கு ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரையிலும் சிறுவிரல் என்று அழைக்கப்படக்கூடிய சுட்டு விரலையும் கட்டை விரலையும் இணைத்து அதன் நுனிகளை தொட்டபடியாக செய்யக்கூடிய வர்ணமுத்திரை என்பதும் பயன்படும்.
எல்லா முத்திரைகளுமே யோக பயிற்சிக்கு தேவையாக இருக்கிறது. இங்கே வந்த வழிமுறை மாறி உரை செய்யும் என்று சொல்லிய காரணத்தால் யோக பயிற்சி செய்வதற்கு சின்முத்திரை என்று அழைக்கப்பட்ட ஆட்காட்டி விரல் நுனியையும் கட்டை விரல் நுனியையும் சேர்த்து இணைத்து செய்யக்கூடிய அந்த பயிற்சி, அதாவது சின்முத்திரை என்கிற பயிற்சியை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் தேகத்தில் ஏற்படக்கூடிய பலவிதமான குழப்பங்களை மாற்றி சரியான பாதையிலே தேகத்தை இயக்குவதற்கு நடுவிரலை கொண்டு செய்யக்கூடிய ஆகாய முத்திரை, சிறுவிரல் என்கிற சுண்டு விரலையும் கட்டை விரல் நுனியையும் இணைத்து செய்யக்கூடிய வர்ணமுத்திரை என்று சொல்லக்கூடிய இந்த முத்திரைகளையும் அவ்வப்போது பயன்படுத்தி நம்முடைய தேகத்தில் ஏற்படக்கூடிய பலவிதமான மாற்றங்களை சரி செய்து கொண்டு விட முடியும். இதை எல்லாவற்றையும் நந்தியம்பெருமான் என்று அழைக்கப்பட்ட எம்பெருமான் ஈசன் எனக்கு முறையாக கற்பித்தார் என்று குறிப்பிடுகிறார். யோக பயிற்சியிலே ஏற்படக்கூடிய பற்பல விதமான உடல் பிரச்சனைகளை சரி செய்து கொள்வதற்கு இந்த முத்திரைகளை தெரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது என்பதே திருமூலருடைய இந்த திருப்பாடல் வாயிலாக நாம் அறியக்கூடிய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.